நான்காவது வாரம் மார்ச் மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நற்செய்தி வாசகம் புனித நூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினைந்து இறை வார்த்தைகள் ஒன்று முதல் மூன்று முடிய மற்றும் பதினொன்று முதல் முப்பத்தி இரண்டு முடிய வரி தண்டுவோர் பாவிகள் சொல்வதை உணவருந்துகிறாரே என்று முழுமுணுத்தனர் அப்போது அவர் அவர்களுக்கு இந்த ஓமையை சொன்னார் ஒருவருக்கு இரண்டு புதல்வர்கள் இருந்தார்கள் அவர்களுடன் இளையவர் தந்தையை நோக்கி அப்பா சொத்தில் எனக்கு உரிய பங்கை தாரும் என்றார் அவர் சொத்தை அவர்களுக்கு பகிர்ந்து அளித்தார் சில நாட்களுக்குள் இளைய மகன் எல்லாவற்றையும் திரட்டிக்கொண்டு தொலை நாட்டிற்கு நெடும் பயணம் மேற்கொண்டார் அங்கு தார் பாராக வாழ்ந்து தன் சொத்தை பாலாக்கினார் அனைத்தையும் அவர் செலவழித்தார் பின்பு அந்த நாடு முழுவதும் கொடிய பஞ்சம் ஏற்பட்டது அப்பொழுது அவர் வறுமையில் வாடினார் எனவே அந்நாட்டு குடிமக்களுள் ஒருவரிடம் அண்டி பிழைக்க சென்றார் அவர் அவரை பஞ்சு மேய்க்க தம் வயல்களுக்கு அனுப்பினார் அவர் பஞ்சுகள் தின்னும் நெஞ்சுகளால் தம் வயிற்றை நிரப்ப விரும்பினார் ஆனால் அதை கூட அவருக்கு கொடுப்பார் இல்லை அவர் அறிவு தெளிந்தவராய் என் தந்தையின் கூலியாளர்களுக்கு தேவையான மிகுதியான உணவு இருக்க நான் இங்கு பசியால் சாகிறேனே நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய் அப்பா கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன் இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதி அற்றவர் உம்முடைய கூலியாளர்கள் ஒருவனாக என்னை வைத்துக் கொள்ளும் என்பேன் என்று சொல்லிக் கொண்டார் உடனே அவர் புறப்பட்டு தம் தந்தையிடம் வந்தார் தொலையில் வந்து கொண்டிருந்த அவர் தந்தை அவரை கண்டு பறிவு கொண்டு ஓடி போய் அவரை கட்டித் தழுவி முத்தமிட்டார் மகனோ அவரிடம் அப்பா கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன் இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன் ஏற்றவன் என்றார் தந்தை தம் பணியாளர்களை நோக்கி முதல் தரமான ஆடையை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்துங்கள் இவனுடைய கைக்கு மோதிரம் காலுக்கு மிதியடியும் அணிவியுங்கள் கொள்ளுத்த கஞ்சை கொண்டு வந்து அடியுங்கள் நாம் மகிழ்ந்து விருந்து கொண்டாடுவோம் ஏனெனில் என் மகள் இவன் இறந்து போயிருந்தான் மீண்டும் உயிர் பெற்று வந்துள்ளான் காணாமல் போயிருந்தான் மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார் அவர்கள் மகிழ்ந்து விருந்து கொண்டாட தொடங்கினார்கள் அப்போது மூத்த மகன் வயலில் இருந்தார் அவர் திரும்பி வீட்டை நெருங்கி வந்து கொண்டிருந்த போது ஆடல் பாடல்களை கேட்டு ஊழியர்களுள் ஒருவரை வரவழைத்து இதெல்லாம் என்ன என்று வினாவினார் அதற்கு ஊழியர் அவரிடம் உன் தம்பி வந்திருக்கிறார் அவர் தம்மிடம் நலமாக திரும்பி வந்திருப்பதால் உன் தந்தை கொழுத்த கஞ்சை அடித்திருக்கிறார் என்றார் அவர் சினமுற்று உள்ளே போக விருப்பம் இல்லாதிருந்தார் உடனே அவருடைய தந்தை வெளியே வந்து அவரை உள்ளே வருமாறு கென்று கேட்டார் அதற்கு அவர் தந்தையிடம் பாரும் இத்தனை ஆண்டுகளாக நான் அடிமை போன்று உமக்கு வேலை செய்து வருகிறேன் உன் கட்டளைகளை ஒருபோதும் மீறியதே இல்லை ஆயினும் என் நண்பரோடு நான் மகிழ்ந்து கொண்டாட ஒரு ஆட்டுக்குட்டியை கூட என்றுமே நீர் தந்ததில்லை ஆனால் விலை மகிழ்ச்சியோடு சேர்ந்து உன் சொத்துக்களை எல்லாம் அழித்து விட்ட இந்த உன் மகன் திரும்பி வந்த உடனே இவருக்காக கொழுத்து கன்றை அடித்திருக்கிறேன் என்றார் அதற்கு தந்தை மகனே நீ எப்போதும் என்னுடன் இருக்கிறான் என்னுடையதெல்லாம் உன்னுடையது இப்போது நாம் மகிழ்ந்து கொண்டாடி இன்புற வேண்டும் ஏனெனில் உன் தம்பி இவன் இறந்து போயிருந்தான் மீண்டும் உயிர் பெற்றுள்ளான் காணாமல் போயிருந்தான் மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்